ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
பண்டை நாளாலே நின் திருவருளும் பங்கயத்தாள் திருவருளும் கொண்டு நின் கோயில் தீத்து பல்படிகால் குடிகுடி வழி வந்து ஆட்செய்யும் தொண்டரோர் கருளிச் சோதி வாய் திறந்து உன் தாமரைக் கண்களால் நோக்காய். தென் திரைப்பொருநல் தண்பனை சூழ்ந்த திருப்புளிங்குடி கிடந்தானே. பண்டை நாளாலே நின் திருவருளும் பங்கயத்தாள் திருவருளும் கொண்டு நின் கோயில் தீத்து பல்படிகால் குடிகுடி வழி வந்து ஆட்செய்யும் தொண்டரோர் கருளி சோதி வாய் திறந்து உன் தாமரைக் கண்களால் நோக்காய். தென் திரைப்பொருநல் தண்பனை சூழ்ந்த திருப்புளிங்குடி கிடந்தானே. குடிக்கிடந்து ஆக்கம் செய்து நின் தீர்த்த வடிமைக்குத்தேவல் செய்து உன் பொன்னடி கடவாதே வழி வருகின்ற அடியரோர் கருளி நீ ஒரு நாள் படிக்களவாக நிமிர்த்த நின் பாதபங்கயமே தலை கனியாய் குடிக்கொள் பொன்மதில் சூழ் குளிர் வயல் சோலை திருப்புளிங்குடி கிடந்தானே. கிடந்த நாள் கிடந்தாய் எத்தனை காலம் கிடத்தி உன் திருவுடம்பு அசைய தொடர்ந்து குத்தேவல் செய்து சொல்லடிமை வழிவரும் தொண்டரோர் கருளி தடங்கொள் தாமரை கண் விழித்து நீ எழுந்து உன் தாமரை வங்கையும் நீயும் இடங்கொள் மூவுலகும் தொலையிருந்தருளாய் திருப்புளிங்குடி கிடந்தானே. புளிங்குடி கிடந்து வரகுணமங்கையிருந்து வைகுந்தத்துள் நின்னு தெளிந்த என் சிந்தை அகங்கழியாதே என்னையாழ்வாய் எனக் கருளி நளிர்ந்த சீருலகம் உன்னுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்னார்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம்போல் கனிவாய் சிவப்ப நீ காணவாராயே. புளிங்குடி கிடந்து வரகுணமங்கையிருந்து வைகுந்தத்துள் நின்னு தெளிந்த என் சிந்தையகங்கழியாதே என்னையாழ்வாய் எனக் கருளி நளிர்ந்த சீருலகம் உன்னுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்னார்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம்போல் கனிவாய் சிவப்ப நீ காணவாராயே. பவளம்போல் கனிவாய் சிவப்ப நீ காண வந்து நின் பல்நிலா முத்தம் தவழ்கதிர் முறுவல் செய்து நின் திருக்கண் தாமரை தயங்க நின்னருளாய். பவளனன் படக்கீழ் சங்குரை பொருநல் தன் திருப்புளிங்குடி கிடந்தாய். கவளமா கழித்தின் இடர் கிடத்தடத்து காய்தினப் பறவையூர்ந்தானே.
காய்சினப் பறவையூர்ந்து பொன்மலையின் மீனிசைக்கார் முகில் போல் மாசினமாலி மாலிமான் என் அங்கவர் வடக்கனன்னு முன்னின்ன காய்சினவேந்தே கதிர்முடியானே கலிவயல் திருப்புளிங்குடியாய் காய்சின வாழி சங்கு வாழ்வில் தண்டேந்தி எம்மிடர் கடிவானே. காய்சின பறவையூர்ந்து பொன்மலையின் மீனிசைக்கார் முகில் போல் மாசினமாலி மாலிமான் என் அங்கவர் படக்கனன்னு முன்னின்ன காய்சின வேந்தே கதிர்முடியானே கலிவயல் திருப்புளிங்குடியாய் காய்சின வாழி சங்கு வாழ்வில் தண்டேந்தி எம் இடர் கடிவானே எம் இடர் கடிந்திங்கன்னையாழ்வானே. இமயவர் தமக்கும் மாங்கனையாய் செம்மடல் மலரும் தாமரை பழன தன் திருப்புளிங்குடி கிடந்தாய் நம்முடைய அடியர் கவ்வை கண்டுகந்து நாம் கழித்து உளநலங்கூற இம்மட உலகர் காண நீ ஒரு நாள் இருந்திடாய் எங்கள் கண்முகப்பே எங்கள் கண்முகப்பே உலகர்களெல்லாம் இணையடி தொழுதெழுதிரஞ்சி தங்கள் அன்பாரத் தமது சொல்வலத்தால் தலை தலை சிறந்து பூசிப்ப திங்கள் சேர்மாடத் திருப்புளிங்குடியாய் திருவைகுண்டத்துள்ளாய் தேவா. இங்கண் மாஞாலத்து இதனுளும் ஒரு நாள் இருந்திடாய் வீத்திடம் கொண்டே வீத்திடம் கொண்டு வியன்கொள் மாஞாலத்து இதனுளும் இருந்திடாய் அடியோம் போத்தியோவாதே கண்ணினை குளிர புதுமலராகத்தைப் பருக சேர்த்து இளவாழை சென்னலூடுகளும் செழும்பனை திருப்புளிங்குடியாய் கூத்தமாய சுரர் குலமுதல் அறிந்த கொடுவினைப் படைகள் வல்லானே கொடுவினைப் படைகள் வல்லையாய் அமரர்க்கு இடர்கெட அசுரர்கட்கு இடர்கை கடுவினை நஞ்சே என்னுடைய முதே கலிவயல் திருப்புளிங்குடியாய் வடிவினை இல்லா மலர் மகள் மத்தை நிலமகள் பிடிக்கும் மெல்லடியை கொடுவினையேனும் பிடிக்க நீ ஒரு நாள் கூவுதல் வருதல் செய்யாயே கூவுதல் வருதல் செய்திடாய் என்று குறைகடல் கடைந்தவன் தன்னை மேவினங்கமர்ந்த வியன் புனல் பொருநல் பழுதிநாடன் சடகோபன் நாவியல் பாடலாயிரத்துள்ளும் இவையுமோர் பத்தும் வல்லார்கள் போவுதலின் உலகம் மூன்னளந்தான் அடியிணை உள்ளத்து ஓர்வாரே கூவுதல் வருதல் செய்திடாய் என்று குறைகடல் கடைந்தவன் தன்னை மேவினங்கமர்ந்த வியன் புனல் பொருநல் வழுதிநாடன் சடகோபன் நாவியல் பாடலாயிரத்துள்ளும் இவையுமோர் பத்தும் வல்லார்கள் ஓவுதலின்னி உலகம் மூன்னளந்தான் அடியிணையுள்ள தோர்வாரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.